ஆஹாகல்யாணம் தொடரில் எல்லாரும் கும்பலாக மீ ட்ராக்கில் அழகி அம்மா இருக்கிற இடத்த தேடி போயிட்டுருக்குறாங்க. அப்பொழுது ராஜலட்சுமி சொல்கிறாங்க, சித்ராதேவி ஏதோ பிளான் பண்ணுறாங்க, ஃபோன் வருது பேசுகிறாங்க அப்படின்னு. பிறகு நான் நெஞ்சு வலி வர்ற மாதிரி நடிக்கிறேன், எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாங்க சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க, எதோ பண்ணி தொலைன்றாங்க. நெஞ்சு வலிக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்படின்னா கோடீஸ்வரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டு நம்ம மட்டும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி ஐடியா பண்ணுறாங்க.
அப்போ ராஜலட்சுமி எந்திரிச்சி கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணிடுறாங்க, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு.
சுதாரிக்கிற கோடீஸ்வரி ஒன்றும் கிடையாது, கேஸ் ட்ரபிள் தான் சரியாயிடுச்சுன்னு சொல்லி நெஞ்சு வலி நாடகத்தை முடிச்சிடுறாங்க.
அப்புறம் மகாவும் ஐஸ்வர்யாவும் அந்த ஏரியாவில் ஒரு ஃபோட்டோவை காட்டி இதுங்க விலாசம் விசாரிக்கிறாங்க. அப்போ யாரும் தெரியல தெரியலன்றாங்க. அப்புறம் சூர்யா ஃபோட்டோவை காட்டி விசாரிக்கிறாங்க. அப்புறம் அந்த ரவுடிங்கக்கிட்டே கேட்கும்போது அவனுங்க வந்த கார்லேயே கடத்திட்டு போயிடுறானுங்க. அப்புறம் பிறகு சூர்யா விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. அங்கே கீழே கிடக்கிற ஐஸ் மகாவுக்கு வாங்கி கொடுத்த மெட்டியை பார்க்குறாரு, அந்த வாட்சை பார்க்குறாரு. அப்புறம் வாட்சில் இருக்கிற ஜிபிஎஸ் வச்சு அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போகிறாரு. அங்கே போய் அவங்கள கையெல்லாம் அவுத்து விட்டு வெளியே கூட்டிக்கிட்டு வரும்போது ரவுடிங்க மடக்கி பிடிச்சிடுறாங்க. சண்டை நடக்குது. சண்டை முடியும் போது 3 பேரையும் திரும்ப கட்டி வச்சுட்டு போயிடுறாங்க.